ஓ, துண்டு துண்டு படி மேலே உக்காந்துக்கிறியா? சாப்பாட்டுக்கு மத்தியானத்துக்கு என்ன பண்ண உக்காந்துக்கிறா?
ஏய், எனக்கு தெரியாதா போறதுக்கா? எதுவும் இல்லையேன்னு நான் யோசனை பண்ணிக்கிறேன். மத்தியானத்துக்கு சாப்பாடு மத்தியானத்துக்குள்ள சாப்பாடு இருக்கிறா.
அடிக்கு ஒரு வாட்டி காபி டீ சோறு எங்கிருந்து வர்றேன்? வாங்கி வந்து பட்டதான் வர்றேன்.
ஐயா ஐயா ஓட்டாண்ட உட்காந்தா கத்துக்கிறதுன்னு கத்துக்கிறாங்க. சே, ஆ பூனை, ஆ பூனை இது நம்ம ஊர் பூனை மாதிரியே இல்லையே, இது வந்து வெளிநாட்டு போகிற மாதிரி தெரியுதே. ஆஹா, இது எத்து போய் வெளிநாட்டு பூனை வித்துரு வேண்டித்தான்.
யோ, உன்னைய பிடிச்சி போற எவனா ஏமாத்தி வித்துட்டு பணத்தோட வா, அப்பதான் சோறு, இல்லைன்னா கிடையாது.
வீட்டுல எலி தொல்லை தாங்க முடியல, என்ன பண்றதுன்னு தெரியல. வீட்டுல துணியை கடிச்சிடுது, மிச்சரு ஸ்வீட்டு இதெல்லாம் வச்சாலும் தின்னுடுது, என்ன பண்றதுன்னு தெரியல.
ஏய் கம்முனு சும்மா சீர்ற கையிலாம் எங்கன்னா பார்த்து வித்து போடலான்னு பார்த்தா ஒருத்தரோட காணும் இன்னைக்கு ரோட்டில். அது ஒரு அம்மா வராங்க, அவங்க கையில பேசி விட்டுரு வேண்டியதுதான், வேற வழியே கிடையாது. ஏம்மா ஏம்மா கொஞ்சம் நில்லுமா.
என்ன ஏன் சொல்லியா?
ஏம்மா கோவப்படாத, என் கையில புஸ் புஸ் பூனைக்குது, வாங்கிக்கிறியா?
என்னது புசு புசு பூனையா? என் வீட்டுல இருக்கிற எலி தொல்லையே தாங்க முடியல, இதை வாங்கிட்டு போய் வச்சா வீட்டுல பூனை குட்டி நிறைய பெருகிடும். இதை வச்சு நான் என்ன பண்றது?
ஆ இது ஒன்று. ஏம்மா பூனை இருந்ததுன்னா எலி ஒன்று கூட இருக்காது. ஏன்னு கேட்டால் பூனைக்கும் அதுக்கும் சண்டை வரும். அதனால இது பூனை இருந்ததுன்னா உங்க கூட இருக்கிற எலி பூரா சாவடிச்சிடும். ஏன்னா பூனையும் எலியும் இருந்தால் மாமியார் மரும மாதிரி, நீ இருந்தா உன் மருமை இருக்கிறாளா?
ரெண்டு பேரும் வீட்டுல இருந்தா சண்டை வந்துரும். அவர் இருந்தா நான் இருக்க மாட்டேன், நான் இருந்தா அவர் இருக்க மாட்டா.
அதே மாதிரி தான் இதுவும். எலி இருந்தா பூனை இருக்காது, பூனை இருந்தா எலி இருக்காது. ஆனா பூனை இருந்தா எலி காலி.
சரி, பூனை இருந்தா எலி இருக்காது இல்ல? எவ்வளவு ரேட்டு சொல்லு, நான் வாங்கிக்கிறேன்.
எப்பா இதோட கச்சி கச்சி தொண்டியே வெத்து போச்சு. இப்போதான் இந்த அமுக்குணம் மூஞ்சி ஒரு வழிக்கு வந்துக்குது.
என்னப்பா யோசிக்கிற, எவ்வளவு ரேட்டுன்னு சொல்லு.
இது பாயின் பூனைமா ஐயாயிரம் ரூபாய். கிளீனா ஒரு எலி இருக்காது, சாவடிச்சிடும். ஆனா வெயில் படக்கூடாது, உள்ளவே தான் காணும். பொசுக்கு பொசுக்கு பொசுன்னு வளர்த்துக்கிற மாட்டேன்.
என்ன ஐயாயிரமா? தோ கிடக்குது எங்க அக்கா வீட்டுல, போய் நான் புடிச்சுனே வருவேன். நீ என்ன ஐயாயிரம்னு சொல்ற?
ஏமா அந்த பூனைலாம் நாட்டு பூனைமா, அது வீட்டுக்கு ஒரு பூனை கிடக்கும். இது பாரின் பூனைமா, எங்கேயுமே கிடைக்காது. இது புசுக்கு புசுக்குன்னு இருக்குது பார்.
நாட்டு பூனையும் எலிதான் பிடிக்க போகுது, பாரின் பூனையும் எலிதான் பிடிக்க போகுது. நீ என்ன அதிசயமான வேலை சொல்ற?
எப்பா எப்பா இந்த பூனையை தாண்ட விற்கிறதுக்குள்ள உயிரே போடும் போகுது. ஏமா நீ சொன்ன மாதிரி இது அதிசயமான பூனைதாம்மா.
என்ன இப்படி அதிசயமான பூனை இது?
அமேசான் காட்டுல மூலிலாம் சாப்பிட்டு வந்த பூனைமா இது. நீ செத்துமா வாங்கி உள்ள விட்டுனா போதும், ஊட்ட வீட்லயே களை தானா தெரியும்.
என்ன அமாவாசை இன்னைக்கு வீட்டில் என்ன குழம்பு?
டேய், எங்கதான் எங்க அப்பன் வீட்டுல சோறு விட்டு வச்சுக்கிறான். காலையில ஆனா அவன் தான்டா குண்டான ஊத்திட்டு இருக்கிறான்.
ஏய், எங்கள் வீட்லயும் அதே கதி தான்டா. சாப்பிட போயிட்டு நின்னா சோறை காணோம். பார்த்தா சட்டியை காலி பண்ணி வச்சுக்கிறேன் எங்கள் அப்பா.
ஆ ஏ மாப்பிள்ள, velu பேர் மாப்பிள்ள, யாரோ பொம்பளை கிட்ட பேசிக்கிறான், நான் கையில் நான் வச்சுன்னுக்கிறான் மாப்பிள்ள.
என்னடா இது? அவன் அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர ஆள் இல்லையே. கையில என்ன வச்சுக்கிறான் அதை மட்டும் பாப்போம் வா. வேய
ஐயோ பச்சைக்கிளி அமாசியம் வராங்களே, குட்டி கோயப்பிடுவானுங்களே இவனுங்க, என்ன பண்றது இப்போ?
என்ன வேலு கையில ஏதோ வச்சுக்கிற, திரு திருட திருட மாதிரி முழிக்கிற, குழந்தை எதனா திருடிட்டு வந்துட்டான்னா?
டேய் இது கோயந்தடா, அமேசான் காட்டுல இருந்து பூச்சாந்துக்கிறேன் புஷ் புஷ் பூனை.
எது அமேசான் காடா?
யோ நீ உள்ளூரே தாண்டது கிடையாது, அங்கேருந்து எப்படி உனக்கு பூனை வந்துச்சு?
டேய் பக்கத்துல வர பூனை வேற கத்துது.
மாப்பிள்ள சைட்ல முடியெல்லாம் புசு புசுன்னு இருக்குது மாப்பிள்ள. சொன்ன மாதிரி அரியவேகம் பூனை தான் நடுது.
அப்படியா அமாவாசா?
ஆமா
டேய் சும்மா பார்க்காதீங்களா, கண்ணு கண்ணு பட்டு போதே.
யோ ஐயாயிரம் ரூபாய் தர முடியாது, ஆயிரம் ரூபாய் தான் கொடுப்பான். எதுக்கே வெட்டிக்காத பேசுற, குடு.
ஏமா ஐயாயிரம் ரூபாய் சொன்னேன்னு ஆயிரம் ரூபாய் கேட்குறியா? அறிவேக மூலிகைலாம் துண்ணு வந்த பூனை மாதிரியா?
ஆ
இந்த பூனை நீ வீட்டுல வச்சுனா எந்த நோயும் வராது, அதிசய பூனை இது. அதாவது லட்சியமே வரும்.
அமாவாசா பாத்தியா அமாவாசா, அரியோக மூலிகை சாப்பிட்டு நம்ம வீட்டில் வச்சு எந்த நோயும் வராதான்.
ஆமா மாப்பிள்ள.
நம்ம ஒன்றா வாங்கிட்டு போய் வச்சுக்கலாம் அமாவாசா.
ஆ டேய் நம்மளுக்கு தான் காசே இல்லடா, எப்படா வாங்கிட்ட?
அமாவாசை நீ கவலைப்படாத, எங்கள் அப்பா சோத்தை காலி பண்ணுறான்னு காண்டில் இருந்தேன்னா போயிட்டு அவன் பாக்கெட்டெல்லாம் செக் பண்ணி பார்த்தேன். ஒரு மூணாயிரம் ரூபாய் வச்சிருந்தான், ஆட்டியை போட்டுன்னு வந்துட்டேன்.
டேய் மாப்பிள்ள நீ velu விட பெரிய திருடனா ஆயிடுவடா. சீரு சீக்கிரம் உஷாராயிட போறான், வாங்கிடுறா.
இப்போ பாரு velu, அவங்க ஆயிரம் ரூபாய்க்கு கேட்குறாங்க, ரெண்டாயிரம் ரூபாய் தரேன், குத்துறியா பூனியா எனக்கு?
இது ஆயிரம் ரூபாய் கேட்குது, இவன் ரெண்டாயிரம் ரூபாய் கேட்குறான். இது ஓசி வந்து பூனை தானே இது, தள்ளி விட்டுருவோம் போதும்.
என்ன ஏன் யோசனை பண்ணிக்கிற? ஆயிரம் ரூபாய்க்கு தரியா இல்லையா?
ஏமா ஆயிரம் ரூபாயெல்லாம் கொடுக்க முடியாதும்மா, நீ கேட்கறது அநியாய விலை. நான் ஐயாயிரம் ரூபாய் சொன்ன, நீ ஆயிரம் ரூபாய் கேட்குற, நீ போ.
இவ்வளவு நேரம் ஏன் நிக்க வச்ச? கட்டுப்படியானா குடு, இல்லைன்னா விடு.
அப்புறம் என்ன வேலுவே சொன்னதுக்கு அப்புறம் வேற பேச்சு இல்ல, கிளம்பு நீ வந்துட்ட பூனை வாங்கறதுக்கு.
யோ குரங்கு மூஞ்ச, பூனைய தரமாட்டுற. எங்க வீட்டு பக்கம் வா, கை எங்க வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி கை கால்லாம் உடச்சிடுறேன்.
ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுபா தான் நல்லா இருக்கும், ரெண்டாயிரத்துக்கு கேட்குறீங்க. சரி நம்ம பசங்களாக இருக்கிறீங்க, சரி இந்தாடா துட்டு கொடுங்கடா. டேய் இது எத்துமே வச்சிங்கன்னா உங்க வீட்டுக்கு லட்சியமே வந்த மாதிரி. நான் அவ்வளோ அழப்பமான போனேன் இல்லை இது.
மாப்பிள்ள அமாவாசை வாங்கிக்க
டேய்
நான்
மாப்பிள்ள, அப்ப சீக்கிரமா வரட்டும் நம்ம வீட்டுல லட்சுமி.
சீக்கிரம் வாங்குடா, கொடு கொடு கொடு. யோ என்ன இது?
கடிக்காது, சும்மா கத்தும்.
டேய் என்னடா காசு தவறுது?
ஏய் எல்லாம் நல்ல சகுனம் தான் மாப்பிள்ள, லட்சுமியும் வீட்டுக்கு வரப்போகுது, காசு தவறுனா குத்துருவோம். இந்தாப்பா ரெண்டாயிரம் ரூபாய்.
ஏய் அதான் இப்போ அந்த ஆயிரத்தி தான் கொடுங்களா.
ஆ பேசுறதுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் தான், அதான் கொடுக்க முடியும்.
ஆ
என்ன
என்னடா
அவ்வளோதான் போயா.
லட்சுமியே வந்துடும் போங்க. லட்சுமியா வரப்போகுது, உங்க வீட்டுக்கு மூதேவி தாண்டா வரப்போகுது, போங்கடா.
ஏண்டியா எங்கடியா அந்த கியூட்டி காணோம்? ஆ எங்க போச்சியா? சாப்பாடு வைக்க டைம் ஆயிடுச்சுல்ல?
இங்கதான் இருந்தது.
எங்க இருந்தது? கூட பூட்டி வைனா எங்கன்னா பூட்டி வைக்கிறியா? எப்பா பாரு ஆளா திறந்து விட்டுக்கிற. அப்படி எங்க இங்க இருக்கும்? கியூட்டி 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 என்ன பண்ண அப்படியே கட்டாச பாருண்டி. ஒன்னே ஆள் தாண்டி கருவாடு போட கொஞ்ச நேரம் லேட் ஆயிடுச்சு, அதுக்காட்டி எங்க போச்சுன்னு தெரியல. எங்கன்னா அங்கே பதங்கிதா பாரு.
கியூட்டி
கியூட்டி கியூட்டிமா கியூட்டி நோ வேலண்ணா, என் கியூட்டியை பாத்தியா?
எங்க போச்சுன்னு தெரியலையே.
நான் டியூட்டிக்கெல்லாம் போறது இல்லப்பா.
அடா செவிட்டு முண்டமே, டியூட்டி கேட்கல, என் கியூட்டியை பாத்தியா என்ன? பூனைக்குட்டி புசு புசுன்னு இருக்குமே.
ஐயோ பூனை இவங்க தானா? ஏம்பா பூனைக்கிற இடத்த சொன்ன எனக்கு என்ன தருவ?
ஏம்பா அந்த பூனை பாஞ்சாயிரம் ரூபாய்ப்பா, ஃபாரின் பூனை. நீ சொல்லுப்பா என்ன பார்த்து செய்யறேன்.
பாஞ்சாயிரம் ரூபாவா? அந்த பூனை நான் ரெண்டாயிரத்து குத்துட்டும்பா. ஐயோ நான் ஏமாத்துட்டும்பா.
என்னய்யா ஏமாந்துட்டு ஏமாந்துட்டு கத்துற? காணாம பொந்து ஏன் போன? ஆனா நீ ஏமாந்துட்டுன்னு சொல்ற.
ஏமா உன் பூனை என்ன ஆகுது, என் பூனை என்ன ஆகுது? நஷ்டப்பட்டோம் நானு, நான் போய் பிடிக்கிறேன் அவனை.
என்னடி நம்ம பூனை அவன் வித்துட்டு அவன் போய் பிடிக்கிறான். வாடி இவனை போய் பிடிப்போம். ஆய்
டேய் எல்லாம் உன்னால தான்டா.
ஏய் எல்லாம் ஒன்னா தான்டா, நீ சரியா புடிச்சிருக்க மாட்டா, அதான் ஓடிச்சு.
டேய் ரெண்டாயிரம் ரூபாய் போயிடுச்சு. அந்த பூனையை ஓட்ட விட்டு நீ தான் கையில நீ தான் வச்சிருந்தா.
டேய் என்கிட்ட வாங்கின பூனை அவன்கிட்ட தானே வாங்கின, velu வந்தவொடனே கேட்டுக்கிட்டா.
டேய் பாஞ்சாயிரம் ரூபாய் பூனை ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கி வந்துட்டீங்க, என்னடா நினைச்சுக்கிறீங்க? மீதி கூட.
வாயா வேலையா உன்னதான் தேடினுக்கிறான்.
டேய் நானே பாஞ்சாயிரம் ரூபாய் போனேன் ரெண்டாயிரம் ரூபாய் ஏமாத்தி வாங்கி போட்டீங்க. அது வரைக்கும் என்ன தேடுறீங்க? ஏன் என்ன தேடுறீங்க?
யோ ஊர் பொறுக்கிற பூனையை எங்க தலையில கட்டிட்டு நீ நோவமா போயிட்ட.
ஊருக்கு போறது போன எனக்கு என்ன தெரியும், ஓட்டக்கார போனது எனக்கு என்ன தெரியும்?
யோ அது ஓடிச்சு, மரியாதை என் காசு குடியா.
நான் மாட்டேன்.
யோ குடியா என்ன? யோ குடியா.
கவனி போடா. நீங்க பதினாயிரம் கொடுக்குறாங்கன்னா என்ன போய் காசு கேக்குறீங்க?
ஏய் இந்தா மாப்பிள்ள காசு கச்சிச்சுடா, சீக்கிரம் ஓடா.
டேய் இது பாருடா, டேய் மீ துட்டு கொடுக்குடா. டேய் அட்டா போயிங்க, அநியாயம் பண்ணிட்டானுங்களாப்பா. வேலையே ஏமாத்திட்டானுங்களா. அட போயிங்க.
ஏய் ஏய் உன்னை தான் தேடின்னு வந்தோம். எங்க என் பூனை? நீ தானே சொன்ன பூனை தூக்கி போய் வித்தனே.
நான் விற்கலையா, நான் சொல்லியா, யார் சொன்னது நான் வித்துனேன்?
டேய் இவன் தாண்டி. ஏய் எங்க எங்க பூனை? இப்ப சொல்லிட்டு ஓடி எங்க பூனை? எங்க பாஞ்சாயிரம் ரூபாய் வித்தனே எங்க?
யோ நான் எங்க பாஞ்சாயிரம் ரூபாய் வித்துறேன், ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வித்துறேன், அது ஏமாத்திட்டு போட்டானுங்கயா.
யோ ஏமாத்த பாக்காதியா, நீ தான் அங்க சொன்ன பூனை நான் தான் வித்தன்னு.
நான் தான் வித்தேன், ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வித்தேன். அதை பாரு புடிங்கிட்டு ஓடுறானுங்க பாரு. நான் என்ன பண்ணுவேன்?
யோ அப்ப நாங்க தானே ஏமாந்தோம், நீ ஏமாந்தா?
நானும் தான் ஏமாந்தேன் ரெண்டாயிரம்.
பூனை திருடத்தே தப்புடி, இந்த ஆள் நம்ம பூனையை வித்துட்டு இவன் ஏமாந்துட்டான்றான். என்ன பேச்சு பேசுற நீ?
நான் ஒன்றும் திருடல, என் வீட்டை வந்து திருடுச்சு கருவாடு, அதனால தான் நான் பிடிச்சேன்.
திருடனா வித்துருவியா? இவனை போடி போடு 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 போடு. ஐ போடு ஐ ஐ.
ஐயோ ஐயோ எப்பா. இதே மாதிரி காமெடியா பார்க்கணும்னா தக்காளி சேனலை ஃபாலோ பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளவு நாளா தக்காளி சேனலை யூடியூப்ல பார்த்துருப்பீங்க, அதுக்கு எப்படி எல்லாரும் ஆதரவு கொடுத்தீங்களோ அதே மாதிரி ஃபேஸ்புக்கும் ஆதரவு கொடுங்க.
அதே மாதிரி ஃபேஸ்புக்லயும் நாங்க காமெடி வீடியோ போட்டோம், பார்த்து ஃபாலோ பண்ணுங்க. இது நம்ம தக்காளி சேனல்.
தக்காளி சேனல்.
என் பேரன் பேர்லயே ஆரம்பிச்சுட்டேன். இங்கே வாடா தக்காளி. இவர் தான் எனக்கு எல்லா உதவியும் செய்கிறாரு. இவர் தகுதியில் தான் நான் இதை வச்சுக்கிறேன். முக்கியமாக நம்ம ஸ்டேஷனில் ரெண்டு பேரும் நடிக்க போகிறாங்க. வாப்பா பேபி வா. ஆமாம் சார், எங்கள் வீட்டுக்காரம்மா பேர் சின்ன குழந்தை, என் பேத்தி பேர் சின்ன வெங்காயம். நான் எல்லார் பேரையும் சொல்லிட்டேன், என் பேரை நான் ஒன்றும் சொல்லவே இல்லையா. என் பேர் velu. இத்தனை நாளாக எனக்கு எப்படி ஆதரவு கொடுத்தீங்களோ அதே மாதிரி என் தக்காளி சேனலுக்கும் ஆதரவு கொடுங்க.
இது நம்ம
தக்காளி சேனல்.